Siruvapuri பதிகம். மானோடு நீ கூடி மரகத மயிலோடு மன்னனே விளைவாக்கினாய், மதியோடு வளம் கூட்டி மன்றத்தில் நிலையான மகிமைக்கு அருளாக்கினாய், வானோரின் புகழ்பாடி வையத்தில் வாழ்வோரின் வாழ்க்கைக்கு துணையாக்கினாய், தேனென்ன தெளிவென்று தெரியாத பேருக்கும் தெளிவாக்கி நீ காட்டினாய், ஊனுக்கு பக்கத்தில் உறவென்று பெரிதென்ற உண்மைக்கு ஒளியாக்கினாய், யாருக்கும் புரியாத எவருக்கும் தெரியாத அறிவுக்கு அறிவாகினாய், அதமோடு ஆசைகள் அடக்கியே எங்களை அன்போடு ஆட்சி செய்யும் சோலை திருக்குடி கொண்ட சிறுவாபுரி வாழும் சிவபால சுப்பிரமணியனே முருகா சரணம். Hi hello viewers and friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கு நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப நாளா வந்து தரிசனம் செய்யணும்னு ஆசைப்பட்ட திருக்கோவிலுக்கு வந்திருக்கோங்க. அதுதாங்க நம்ம சிறுவாபுரி பாலசுப்ரமணியர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் நம்ம சென்னை கிட்ட இருக்கிற திருவள்ளுவர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால பாடல் பெற்ற திருத்தலம். அது மட்டும் இல்லாம ராமாயண காலத்தோட தொடர்புடைய மிக பழமையான திருக்கோவில்ங்க இது. வாங்க முதல்ல இந்த திருக்கோவிலுக்கு எப்படி வரதுன்னு பார்க்கலாம். சென்னை கோயம்பேடுல இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. திருவள்ளுவர் மாவட்டத்தில இருந்தும் வரலாம். சென்னை கிட்ட இருக்கிற ரெட் ஹில்ஸ் அப்படிங்கிற பகுதியில இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல ரொம்ப அருகாமையில இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. ரெட் ஹில்ஸ்ல இருந்து கொல்கட்டா நோக்கி செல்லக்கூடிய நேஷனல் ஹைவேஸ் வழியா வரணுங்க. பாடியநல்லூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய டோல் இருக்கும், அதையும் தாண்டி வரணும். அப்படியே வந்துட்டு இருக்கும்போது சின்னம்பேடுன்ற இடத்துல ஒரு ஃப்ளைஓவர் வரும். ஃப்ளைஓவர் ஏறாம அப்படியே லெஃப்ட் சைட்ல சர்வீஸ் ரோட்ல கட் பண்ணி 1 கிலோமீட்டர் உள்ள வந்தோம்னா நம்ம இந்த திருக்கோவிலுக்கு ஈஸியா வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டூ வீலர் கார்ல எதுல வேணாலும் இந்த திருக்கோவிலுக்கு வரலாம். அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்டுடைய பஸ்ஸஸும் அவைலபிளா இருக்கு. ரெட் ஹில்ஸ் வந்துட்டீங்கன்னா அங்க இருந்து நிறைய 1 ஹவருக்கு ஒரு பஸ் இருக்கு இந்த திருக்கோவிலுக்கு. பெரியபாளையம் திருக்கோவிலுக்கு போற எல்லா டவுன் பஸ்ஸுமே இந்த திருக்கோவில் வழியா தாங்க போகுது. அது மட்டும் இல்லாம ரெட் ஹில்ஸ்ல இருந்து நிறைய ஷேர் ஆட்டோவும் அவைலபிளா இருக்கு. ஒருத்தருக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. ஈஸியா வந்துடலாம். சர்வீஸ் ரோட்ல வைக்கப்பட்டிருக்கிற திருக்கோவிலுக்கான பெயர் பலகைங்க இது. இதை பார்த்துக்கிட்டே ஈஸியா வந்துடலாம். சின்னம்பேடுல இருக்கிற சிறுவாபுரி கோயிலுக்கு போற மிக சிறிய பாதை தாங்க இது. பாருங்க எவ்வளவு பசுமையா இருக்கு. சென்னைக்கு உள்ளார இப்படி ஒரு பசுமையை நம்மால பார்க்கவே முடியாது. சுத்தீரும் வயல்வெளிகள், தாமரை குளம்னு இந்த பாதை முழுக்கவே பச்சை பசேல்னு நம்ம கண்களை குளிர்ச்சியாக்கும் இயற்கை சூழலை ரசிச்சுக்கிட்டே 1 கிலோமீட்டர் வந்தோம்னா நாம சிறுவாபுரி முருகர் கோவிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். கோயிலுக்கு போற வழியெல்லாம் பூஜைக்கு தேவையான பொருட்கள் கிடைக்குதுங்க. நாங்க முருகருக்கு உகந்த செவ்வரளி பூமாலையும் நெய் தீபமும் வாங்கிக்கிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் சிறுவாபுரி முருகரை தரிசனம் பண்ண வந்தது கந்த சஷ்டி விழாவோட 4ஆம் நாள் சனிக்கிழமை. அயனாவரத்துல இருக்கிற எங்களோட மகள் அபிராமி வீட்டுல இருந்து காலையில 7 மணிக்கு சரியா கிளம்பினோங்க. 8 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டோம்.
பக்தர்கள் கூட்டம் கொஞ்சமா தான் இருந்தது. இங்கு 3 விதமான தரிசனம் இருக்கு. ஃப்ரீ தரிசனம், 50 ரூபாய் கட்டண தரிசனம், 100 ரூபாய் கட்டண தரிசனம் இருக்கு. நாங்க இங்க வந்தபோது ஃப்ரீ தரிசனம் ஸ்டார்ட் ஆகலைங்க. 9 மணிக்கு தான் ஃப்ரீ தரிசனம்னு சொன்னாங்க. அதனால நாங்க 50 ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு தரிசனத்துக்கு வந்துட்டோம். எப்பவுமே இந்த கோவில்ல செவ்வாய்க்கிழமையில கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்னு சொல்றாங்க. பக்தர்கள் கூட்டம் அந்த அளவுக்கு அலைமோதுமா. நாங்க வந்தது கந்த சஷ்டி விழா நாட்கள் தான். இருந்தாலும் காலையில வந்ததுனால கொஞ்சம் ஃப்ரீயா நம்மளால சாமி பார்க்க முடிஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோவிலுக்கு வரதானா காலை வேளையில வந்துடுங்க. ஃப்ரீயா நாம தரிசனம் பண்ணலாம் சுவாமிய. கூட்டம் குறைச்சலா இருந்ததுனால கடகடன்னு கடந்து சுவாமியோட கருவறை கிட்ட வந்துட்டோம். இங்க போட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியாது. சுவாமிய மனசார தரிசனம் பண்ணிக்கலாம். சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. மனதார சுவாமியை வேண்டிட்டு நல்ல அபிஷேகம் நடந்துட்டு இருந்ததுங்க. சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்தோம். அபிஷேகம் நேரம்ன்றதுனால தீபாராதனை காட்டல. அதனால பக்தர்கள் எல்லாம் தாங்கள் கொண்டு வந்த நெய் தீபத்தை கொடிமரத்துக்கிட்ட மனதார வேண்டி முருகனுக்கு தீபாராதனை காட்டி அங்க நெய் தீபம் செலுத்த வேண்டிய இடம் இருக்கு. அங்க நாங்களும் எங்களுடைய நெய் தீபத்தை செலுத்திட்டு இப்ப பிரகாரத்தை சுத்தி வர கிளம்பிட்டோங்க. பாலசுப்ரமணியர் சன்னதிக்கு பக்கத்திலேயே சிவனுக்கும் சன்னதி இருக்கு. உண்ணாமலையம்மன் சன்னதி மற்றும் பரிவார தேவதைகள் அனைவருக்குமான சன்னதிகள் தனித்தனியா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா, எல்லா சிலைகளுமே பச்சை கல்லை கொண்டு செதுக்கப்பட்டதா சொல்றாங்க. பச்சைக்கல் மயில் சிற்பமும் இங்க இருக்கு. உள்ளார எந்த சன்னதியிலையும் வீடியோ போட்டோஸ் எடுக்க கூடாது. அதனால நான் அதையெல்லாம் இங்க பதிவிடல. விநாயகர் சன்னதியில இருந்து ஆரம்பிச்சு எல்லா சன்னதியும் சின்ன சின்ன சன்னதிகளா தனித்தனி சன்னதிகளா இருக்கு. கனகம்பீரமா விநாயகர் காட்சி தரார். அவருக்கு அருகாமையிலேயே இந்த ஸ்தலத்துடைய ஸ்தல விருட்சமான மகிழ மரம் இருக்குங்க. அங்க குழந்தை பேரு இல்லாதவங்க எல்லாம் தொட்டில் கட்டி தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வரவங்க சொந்த வீடு அமையறதுக்காக வேண்டி நிறைய பேர் வராங்க. பாருங்க, முருகர் சன்னதிக்கு நேர் எதிரே பின்புறத்துல ஸ்ரீ ஆதி மூலவர் அப்படிங்கிற முருகர் சன்னதி, முதல்ல இங்க உருவாக்கப்பட்ட பச்சை கல்லாலான முருகர் சிலை அமைக்கப்பட்ட சன்னதி இருக்குங்க. அவரையும் நல்ல கண்குளிர தரிசனம் பண்ணோம். கூட்டம் அதிகமா இருந்தது அந்த இடத்துல. பாருங்க, இதுக்கு உள்ளார போனா இங்கேயும் நிறைய பரிவார தேவதைகளுக்கான சின்ன சின்ன கருவறைகள் இருக்கு. ராமாயண காலத்துல ராமர் அஸ்வமேத யாகம் செய்து அனுப்பிய குதிரைய அவரது புதல்வர்களான லவகுசர்கள் இந்த இடத்துல கட்டி போட அதை மீட்க வந்த ராமருடன் லவ குசர்கள் என்ற இந்த சிறுவர்கள் போரிட்ட இடம் அப்படிங்கறதுனால இந்த தலத்துக்கு சிறுவாபுரிங்கிற பெயர் வந்ததா இந்த கோவிலுடைய ஸ்தல புராணத்துல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, முருகம்மைங்கிற தன்னுடைய பரம பக்தையே அருள் செய்து முருகர் ஆட்கொண்டதாகவும் இங்கு சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல இருக்கக்கூடிய 4 பாடல்கள்ல சிறுவாபுரி முருகரை போற்றி பாடியுள்ளதால இது பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இருக்குங்க. இங்கு நிறைய பேர் குழந்தை வரம் வேண்டியும் நல்ல வேலை அமையவும் சொந்த வீடு, நிலம் அது போல வாங்குறதுக்காகவும் வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கு நன்றி கடனாக பிரசாதங்களை தினந்தோறும் தயார் செய்து கொடுக்குறாங்க. எப்ப போனாலும் இந்த கோவில்ல நிறைய பக்தர்கள் பிரசாதம் கொடுக்கறத பார்க்கலாம். பின்னாடி பின்னாடி நிறைய பிரசாதம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. எங்களுக்கும் கேசரி சுண்டல் எல்லாம் கிடைச்சது. நல்லா வயிறார சாப்பிட்டோங்க. நெஞ்சார முருகரை வேண்டி வணங்கிட்டு கோயிலை விட்டு வெளியில வந்தோம். அருமையான தரிசனம். காலையில 9:30 மணிக்கெல்லாம் நாங்க தரிசனம் முடிச்சிட்டு வெளியில வந்தா நிறைய கடைகள் இருக்குங்க. சுத்துப்பட்டு இருக்கிற கிராமத்துல விளையக்கூடிய ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள்லாம் கிடைக்குது. நீங்க சிறுவாபுரி போனீங்கன்னா கண்டிப்பா 2 பை இல்லாம போகாதீங்க. நிறைய பொருட்களை வாங்கிட்டு வரலாம், ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வாங்கிட்டு வரலாம். அங்க இருந்து பெரியபாளையம் கிட்டங்கிறதுனால கந்த சஷ்டி தினத்துல அம்பாளையம் தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம்ன்றதுனால நாங்க அங்க இருந்து பெரியபாளையம் கிளம்பிட்டோங்க. பெரியபாளையம் கிளம்பி ரொம்ப பக்கம் தாங்க. அங்கிருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பெரியபாளையம் போயிடலாம். வந்து சேர்ந்துட்டோம் பெரியபாளையத்துக்கு. பாருங்க, பெரியபாளையத்துல செல்போன் எதுவுமே அலௌட் இல்ல உள்ளோ, அதனால என்னால போட்டோஸ் எல்லாம் எடுக்க முடியல. முருகப்பெருமான் சூரனை அழிக்க தன் தாயாரான சக்தி தேவியிடம் சக்தி வேல் பெற்று சூரனை அழித்ததாக கந்த புராணம் சொல்லுதுங்க. இந்த கந்த சஷ்டி விழா நேரத்துல அம்பாலயம் சென்று தரிசனம் பண்றது மிக சிறப்பு. பெரியபாளையம் பவானி அம்மனை கண்குளிர கண்டு மனதார வேண்டி தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்த உடனே எங்களுக்கு அன்னதான டோக்கன் கிடைச்சதுங்க. அருமையான சாப்பாடு, வடை, பாயாசம், அப்பளம், கூட்டு, பொரியல்னு தினம் தினமும் அறுசுவை சாப்பாடு இங்க பக்தர்களுக்கு கொடுக்கப்படுறதா சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா தவறாம அன்ன பிரசாதத்தை சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் சிறுவாபுரி முருகரையும் பெரியபாளையம் பவானி அம்மனையும் தரிசனம் பண்ண சந்தோஷத்தோட இங்க இருந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிறுவாபுரி முருகருக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.